விருத்தாசலத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டாக்டர் அம்பேத்கர் எஸ்சி எஸ்டி தொழிலாளர் நலசங்கம் சார்பில் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. கடலூர் மண்டலம் விருதாச்சலம் பணிமனை 2 பிரிவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டாக்டர் அம்பேத்கர் எஸ்சி எஸ்டி தொழிலாளர் நலசங்கம் சார்பில் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா மாநில பொருளாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் ராஜசேகர், மாநில தலைவர் தகவல் மற்றும் பாதுகாப்பு பிரிவு கல்யாணகுமார் ஆகியோர் முன்னிலையில் மாநில பொதுச் செயலாளர் KS Ravi கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். இதில் மாநில தலைமைச் செயலாளர் சங்கர், மாநில பிரச்சார செயலாளர் மோகன்தாஸ், கடலூர் மண்டலம் விருதாச்சலம் பணிமனை 2 பணிமனை தலைவர் அந்தோணிராஜ், பணிமனை செயலாளர் அருமைநாதன், பணிமனை அமைப்பு செயலாளர் வெற்றிச்செல்வன், பணிமனை துணைத் தலைவர் வீரமணி, துணைச் செயலாளர் பணிமனை ஓட்டுநர் செயலாளர் ஆறுமுகம், பணிமனை நடத்துனர் செயலாளர் முத்துக்குமரன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் தலைவர் கலாமணி, சங்கர், கதிர்வேல், ராஜீவ்காந்தி உள்ளிட்ட பொதுக்குழு செயற்குழு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக டாக்டர் அம்பேத்கர் SC ST தொழிலாளர் நல சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.